பார்த்துவிட்டு நம்முடைய தலைப்பில் செல்லலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அது துவா நீங்களாம் எடுத்து பார்க்க ஒரு நிமிஷம். அந்த துவாவில் நாம் நேற்று கூறியது போன்று அந்த துவா எப்படி ஆரம்பிக்கும் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம பதலாக பிஹ் வஃضلனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் சோதனையில் சிக்குண்டு கஷ்டத்தில் இருக்கின்றார்களோ, குறிப்பாக நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார்களோ, நோய்வாய்ப்பட்டவர்கள் நல விசாரிக்க செல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பிரார்த்தனை யாருக்காக? நோயாளிக்காக அல்ல, தமக்காக கூறிக்கொண்ட பிரார்த்தனை. என்ன சொல்றாங்க? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், ஆஃபானி மிம்ம பதலாக பிஹ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன்னை சோதித்ததை விட்டும் அவனே எனக்கு பாதுகாப்பு அளித்தான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னை சோதித்ததை விட்டும், இப்ப நீ வந்து ஒரு சோதனை சிக்கொண்டு இருக்கின்றாய், அந்த சோதனை எனக்கு இப்போது இல்லை, அதை விட்டும் பாதுகாத்தது யார்? அல்லாஹ் தான் என்னை பாதுகாத்தான். வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. அவன் படைத்த படைப்பினங்களில் பெரும்பாலானவரை விட என்னை மிக்க சிறப்பாக்கி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் மீது ஒரு நல்லெண்ணத்தை அங்கு வெளிப்படுத்துகின்றார்கள். இந்த துவா தான் நான் நேற்று நாம் உங்களை மத்தியில் நாம் சொல்லியிருந்தேன். அதை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் அதை மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொண்டு அதை மனப்பாடம் செய்யுங்கள். எந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, சக தோழர்களுக்கு, குடும்பத்தினர் குடும்பத்தவர்கள் ஒருத்தவருக்கு நோய், சின்ன காய்ச்சலாக இருக்கலாம், இல்லை கீழே விழுந்து ஏதாவது சிராய்ப்பாக இருக்கலாம், என்ன ஒரு துன்பத்தை பார்த்தாலும் இந்த துவாவை நீங்கள் அடிக்கடி சொல்ல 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 உங்களுக்கு இது இலகுவில் அது மனப்பாடம் ஆகிவிடும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த துவாவை அதிகம் ஓதக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இன்றைய தினம் நம்முடைய தொடரில் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், எவ்வளவு இடர் வந்தாலும் பொறுமை காப்போம் என்ற தலைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உரையில், இந்த தொடரில் நாம் பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், நாம் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தில் தான் இந்த உரையை நாம் தொடர்ச்சியாக பார்த்துக் கொண்டு வருகின்றோம். அதில் ஒரு பகுதி என்னவென்று சொன்னால் பொறுமை காப்பது. இந்த பொறுமை காப்பதை பொறுத்தவரை இதற்கு மிகவும் எடுத்துக்காட்டான ஒரு தூதர் யாருன்னு சொன்னால், வரலாற்றில் ஒவ்வொரு அம்சத்திற்கும் ஒரு இறை தூதரை அல்லாஹ் முன்மாதிரியாக ஆக்கியிருக்கின்றார். அதில் இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய இந்த குணத்திற்கு அல்லாஹ் தன் திருமறையிலே எடுத்துக்காட்டாக ஒரு முன்மாதிரியாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு இறை தூதர் யாருன்னு சொன்னால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை போன்று ஒரு பொறுமையான ஒரு பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த பண்பை கடைபிடித்த தூதரையோ மற்ற மனிதர்கள் பார்க்க முடியாது.
அவ்வளவு தன் வாழ்க்கையில் சோதனையை அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பெற்றிருந்தும் அவர்கள் எத்தகைய பொறுமையை கையாண்டார்கள், அதைத்தான் இன்றைய தினம் நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதில் நாம் முதன்மையாக பார்க்க இருப்பது என்று சொன்னால், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையை மேற்கொள்வதற்கு அவருடைய வாழ்க்கையில் நடந்த இன்னல் என்ன, துயர் என்ன, கஷ்டம் என்ன? கஷ்டம் வந்தால்தான் இங்க பொறுமைக்கு தேவை இருக்கும். வேறு என்ன கஷ்டத்தை அவர்கள் பெற்றார்கள் சொன்னால், இரண்டு விதமான கஷ்டங்களை ஒன்றை பின் ஒன்றாக அவர்கள் அனுபவித்தார்கள். இரண்டு விதமான கஷ்டங்களை தன் வாழ்வில் தன் வாழ்வில் அவர்கள் கண்டார்கள். முதல் கஷ்டம் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், தன்னுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்தது. நாமெல்லாம் வரலாற்றை நாம் அடிக்கடி கேட்ட தகவல் என்பதனால் நாம் அதை சுருக்கமாக சொல்லிவிட்டு நாம் கடந்து செல்லக்கூடிய இங்கு சூழல் நாம் இருக்கின்றோம். அப்ப நமக்கெல்லாம் தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மற்ற சகோதரர்களின் பொறாமையின் காரணமாக அவர்கள் சூழ்ச்சிக்குள்ளாக்கப்பட்டது. அதன் விளைவாக அவர்கள் கிணற்றில் போடப்பட்டது. கிணற்றில் போடப்பட்ட அந்த பாலகனை ஒரு வியாபார கூட்டம் அவர் எடுத்து சென்று விற்றது. இதெல்லாம் அறிந்த சம்பவம். ஆனால் இந்த சம்பவத்தின் முதல் புள்ளி எங்கே ஆரம்பிக்கும் என்று சொன்னால், அவர்கள் தன்னுடைய சகோதரனை, சிறிய சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விளையாடுவதற்காக வீட்டை விட்டு வெளியே அழைத்து செல்லப்படுகிற அந்த சம்பவத்தில் தான் அந்த இந்த சம்பவம் தொடங்குகின்றது. தந்தையிடம் அனுமதி கேட்கப்படுகிறார், அனுமதி கேட்கப்படுகிறது, அனுமதி வழங்கப்படுகின்றது. அப்ப அந்த விளையாடக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை அவர்கள் செய்கின்றார்கள். காரியம் செய்யப்பட்டு விட்டது. கிணற்றில் அந்த சிறுவன் போடப்பட்டு விட்டது. அதற்கு பிற்பாடு நடந்த சம்பவம் தான் நமக்கு மிகப்பெரிய படிப்பனையாக இங்கு அமைந்திருக்கின்றது. அவர்கள் அந்த சகோதரர்கள் தான் வருகின்றார்கள். ஒரு கற்பனையான ஒரு நாடகத்தை ஏற்படுத்திவிட்டு தன் தந்தையிடம் வருகின்றார்கள். அதை குர்ஆன் எவ்வாறு அடையாளப்படுத்துவது சொன்னால், வஜாஉ அலா கமீசிஹி பிதமின் கதீப். சோ யூசுப் இடத்துல பார்த்தோம்னு சொன்னால், அவர்கள் அந்த சகோதரர் வரக்கூடிய சம்பவத்தை அல்லாஹ் அப்படி வர்ணிக்கின்றார். அவர்கள் வந்தார்கள். எப்படி வந்தார்கள்? அந்த பொய்யான ரத்தத்தை, இரத்த சாயத்தை பூச பூசப்பட்ட அந்த சட்டையை அவரிடம் கொண்டு வந்தார்கள். காலபல் சம்பளத் லக்கும் அன்புசுக்கும் அம்ரா. அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த இடத்தில் இல்லை, உங்களுடைய மனங்கள் ஒரு தீய காரியத்தை உங்களுக்கு அழகாக காண்பித்து விட்டது. யார் சொல்றாங்க? அந்த சட்டையை பார்த்தாலும் அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ஜோடிச்சு கொண்டு வந்திருக்கீங்க, உங்கள் மனம் ஏதோ ஒன்றை ஜோடித்து என்னிடம் காட்ட வந்திருக்கின்றது. என்ன சொல்றாங்க அவங்க? நீங்க என்ன வேணா பண்ணீங்க, போகும்போது யூசுப் கூட இருந்தா, வரும்போது யூசுப் இல்ல, நீங்க ஏதோ பண்ணிட்டீங்க தெரியுது. நான் என்ன சொல்றேன்? ஃபஸபுருன் ஜமீல். இதுதான் இந்த தலைப்பினுடைய மிக ஆழமான பாடம். தன்னுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு மகன் அனிதமும் காலையில் எழுந்து எழுந்ததிலிருந்து இரவு கண் தூங்க போய் வரைக்கும் தன் மடியில் அமர்த்த வைத்து பாசமாக வளர்த்த மகன், அவர் இன்றைய இரவு என் கண்ணில் படவில்லை, இனி படுவாரா என்றும் தெரியவில்லை. அந்த நேரத்தில் கூறிய வாசகம் என்ன? ஃபஸபுருன் ஜமீல். நான் இந்த நிலையில் நான் அழகிய பொறுமையை நான் நாடுகின்றேன். வல்லாஹு முஸ்தஆன் அலா மா தஸிஃபூன். நீங்கள் வர்ணிக்கின்ற அனைத்தை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமாக இருக்கின்றான் என்பதாக அவர் கூறி முடிக்கின்றார். அப்ப இந்த இந்த நேரத்தில் நாம் பெற வேண்டிய மிக முக்கியமான படிப்பினை என்று சொன்னால், நமக்கு ஒரு சோதனை வருகின்றது சொன்னால், ஒரு துன்பம் நம்ம நம்மிடத்தில் வந்து நேர்கிறது என்று சொன்னால், நாம் முதலில் எடுத்தவுடன் நாம் கையாள வேண்டிய முக்கியமான அம்சம் பொறுமை. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அஸ்ஸப்ரு இன்த ஸதமத்தில் ஊலா. பொறுமை என்பது என்னன்னு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு வரை விளக்கத்தை கற்றுத் தருகின்றார்கள். ஒரு டெபினிஷன். பொறுமை என்ன தெரியுமா? அது உங்களிடம் வந்த உடனே, ஒரு துன்பம் உங்களுக்கு ஏற்பட்ட உடனே நீங்கள் கைக்கொள்வதுதான் பொறுமை. ஒரு துன்பம் வந்த பிறகு நீங்க வார்த்தையை விட்டுட்டு, செயலாலோ சொல்லாலோ வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க மேற்கொள்வது பொறுமை அல்ல. உங்களிடம் ஒரு துன்பம் ஏற்பட்ட முதல் கட்டத்திலே மேற்கொள்வதுதான் பொறுமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார் அல்லவா? அந்த இலக்கணத்துக்கு தக்க யார் வந்திருக்காங்க? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்து காட்டியிருந்தார். எதுவுமே சொல்லல. பிள்ளைகள் மற்ற அவர்கள் பிள்ளைகள் தான், அவனை எந்த ஒரு குற்றம் பிடிக்கவில்லை. அவங்க சொன்ன முதல் வாசகம் என்ன? ஃபஸப்ருன் ஜமீல். நான் பொறுமையா இருக்கேன்பா, நான் பொறுமையா இருக்கேன் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம் இங்கு உள்ள ஒரு ஈமானிய பார்வையாக பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் இது முக்கியமான ஒரு ஈமானிய பார்வை. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தன் திருமறையில கூறுகின்றார், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அந்த மூமின்களுக்கு ஒரு சோதனை, ஒரு துன்பம் வந்துவிட்டது என்று சொன்னால், அவர்களை கொட்டி விட்டது என்று சொன்னால், அவர்களை கூற்று என்னவாக இருக்கும் என்று தெரியுமா? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது அல்லாஹ்வுடைய கூற்று. ஒரு அடியானுக்கு துன்பம் ஏறிட்டு என்று சொன்னால் அவர் கூறக்கூடிய வாசகம் என்னவா இருக்குமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் அல்லாஹ்விற்கு சொந்தமானவர்கள், நாங்கள் அல்லாஹ்வின்பாலே திரும்ப செல்லக்கூடியதா இருக்கின்றோம். எங்களுக்கு எந்த ஒரு இழப்பு வந்தாலும் அது எங்களுக்கு பொருட்டே அல்ல.
நானும் போதவ போறேன், எனக்கு என்னுடைய குழந்தை மரணித்து விட்டா மரணித்து விட்டதா நானும் மரணிக்க தான் போகின்றேன். என்னுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு விட்டதா நானே ஒரு நாள் மரணிக்க போகின்றேன். இது ஒரு பெரிய விஷயம் அல்ல என்பதாக ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது பெரிய ஒரு விடயமா தெரியாது. நாமெல்லாம் அல்லாஹ்க்குரியவர்கள், அல்லாஹ் பக்கம் போக இந்த உலகம் அழிய போது ஒரு நாள். இது போனா என்ன, என் குழந்தை மரணித்தால் என்ன, என் உறவினர்கள் மரணித்தால் என்ன, என்னுடைய வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டால் என்ன, எதுவும் என்னை மனதளவில் பாதிக்காது. இதுதான் அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தில் நமக்கு கற்றுத் தருகின்றார். அப்போ ஒரு மூமின் என்ற அடிப்படையில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், நாம் துன்பத்தில் ஆழ்த்தப்பட்டால் முதலே முதல் முதல் நாம் எடுக்க வேண்டிய ஆயுதம் பொறுமை. இந்த பொறுமை எப்படி நீடிக்குது? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தோம்னு சொன்னா, காலங்கள் உருண்டோடுது. சிறு வயதில் இழக்கப்பட்ட தொலைக்கப்பட்ட அந்த சிறுவன், அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியாது, ஆனா நமக்கு தெரியும் என்ன நடந்துச்சு. ஏன்னா அல்லாஹ் அந்த வரலாற்றை நமக்கு காட்சிப்படுத்துகின்றார். ஒரு அமைச்சரிடம் அடிமையாக இருந்தது, வளர்ந்தது. அதற்கு பிற்பாடு அந்த அமைச்சரின் மனைவியால் ஆசையினால் அவர்கள் துன்புறுத்தப்பட்டது. அதை வெளிப்பாடு அவர் சிறைச்சாலைக்கு சென்றது. சிறையில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இருந்ததாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். சிறையில் யூசுப் எத்தனை ஆண்டு இருந்தார்களா? முப்பது ஆண்டுகள் இருந்தார்கள். தன்னுடைய இளமை காலம் முழுவதும் சிறைச்சாலையில இருந்தார்கள். அதன் பிற்பாடு அவர் ஒழுக்க சீலர், அவர் உண்மையாளர் என்ற செய்தி அறியப்பட்டு அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்திற்கு வந்ததெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தெரியாது. இத்தனை காலமும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருந்தாங்க? கவலையிலேயே இருந்தார்கள், துன்பத்திலே இருந்தார்கள். அந்த துன்பத்திற்கும் அது அது துன்பத்திற்கும் மேல் துன்பமாக இன்னொரு சம்பவம் தான் என்ன? தன்னுடைய இன்னொரு மகன் புன்யாமின் அவர்களையும் இழந்தது. அந்த சம்பவத்தை குறித்து சொல்லும் பொழுது இதே மாதிரிதான் யாரோட போறாங்க, இதே சகோதரர் கூட்டிட்டு போறாங்க. வரும்போது புன்யாமீனை காணும். புன்யாமீன் ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் யாருக்கு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அவரையும் காணவில்லை. அந்த சம்பவத்தில் அவர் கூறக்கூடிய வாசகத்தை பாருங்க. வதவல்லா அன்ஹும், அவர் சகோதரர்களா போனாங்க, எகிப்தை நோக்கி போனாங்க அந்த உணவு தானியங்களை வாங்குவதற்காக. திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது என்ன ஆகுது? வகால யா அஸஃபா அலா யூசுப். அவங்க வரும்போது என்ன ஆகுது? புன்யாமீனை காணோம். அப்ப நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூறக்கூடிய வாசகத்தை பாருங்க. யூசுஃபை பற்றி அவர் அந்த நேரத்தில் யூசுப் திரும்ப ஞாபகம் வருது. என் துக்கமே, என் துக்கமே, என்னாச்சு? துக்கத்தால் அழுகுறாங்க, அழுகுறாங்க, அழுகுறாங்க. அந்த வெளிப்பாடு என்ன ஆகிட்டு சொன்னால், அவருடைய பார்வை இழந்து விட்டது. கவலைப்பட்டு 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 அவர் பார்வை இழந்து விட்டது. அந்த அளவுக்கு உச்சபட்சமான கவலையில் மூழ்கிவிட்டார்கள் இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதை பார்த்து யார் என்ன சொன்னாங்கன்னா, காலு தல்லாஹி தப்து தத்குரு யூசுஃப அத்தா தக்கூன ஹரமா. நீங்க இப்படியே கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருக்கீங்கல்ல, இதனால நீங்க இப்படி ஆகுவீங்கன்னா ரொம்ப உடல் மெலிந்து போய்விடுவீர்களோ, அல்லது அவர் தக்கூன மினல் ஹாலிகின், உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்களோ நாங்க அப்படி நினைக்கிறோம். அந்த அளவுக்கு நீங்க கவலைப்படுறீங்களே, போயிட்டா விட்டுருங்களே அந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இன்னமும் நாம் சூரத் யூசுஃபை நாம் திரும்ப திரும்ப படிக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் கஷ்டத்தை எதிர்கொண்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த கஷ்டத்தில் நாம் கையாள வேண்டிய அந்த பொறுமை, அதனூடாக கிடைக்கக்கூடிய வெற்றியை நாம் பார்க்க வேண்டும் சொன்னால் கண்டிப்பாக நாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றை தொடர்ச்சியாக நாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூறிய வாசகத்தை பாருங்க. கால இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி. அவன் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய துக்கத்தையும் கவலையையும் நான் யார்கிட்ட முறையிடுறேன்? நான் அல்லாஹ்ட்ட தான் முறையிடுறேன். இவ்வளவு ஆண்டு காலம் இவ்வளவு ஆண்டு காலம் யூசுஃபை இழந்திருந்தேன், தற்போது புன்யாமினை இழந்திருக்கின்றேன். உங்கள்கிட்ட வந்து அதுதான் நினைக்காதா? உங்கள்கிட்ட வந்து அதுதானா? நான் யூசுஃபை இழந்துட்டேன், நான் யா புன்யாமினை இழந்துட்டேன், இந்த ஊர்ல உள்ள மக்கள்கிட்ட போய் நான் அழுதனா புலம்புறேனா? நான் யார்கிட்ட புலம்புறேன்? அல்லாஹ்ட்ட மட்டும் புலம்பிட்டு இருக்கேன். இதுதான் ஈமானிய பார்வை. இன்று பாருங்க, சின்ன சின்ன துன்பங்களுக்கெல்லாம், சின்ன சின்ன இடர்களுக்கெல்லாம் மனிதர்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன? தன்னுடைய தன்னுடைய மனைவி மக்கள்கிட்ட போய் புலம்புறது. வியாபாரத்தில் ஏதாவது ஒரு இடர் ஏற்பட்டு விட்டதா குடும்பத்தில் வந்து புலம்புறது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா நண்பர்கிட்ட போய் புலம்புறது. நண்பர்கிட்ட ஏதாவது பிரச்சனையா சமூகத்தில் போய் புலம்புவது. இது ஒரு ஈமான் ஈமானை கொண்ட ஒரு அடியாருக்கு ஒரு நல்ல பண்பு இல்லை. ஈமானை உண்மையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஃமின் யாரிடம் புலம்புவான்? படைத்த ரப்பிடம் மட்டும்தான் புலம்புவான். அதான் சொல்றாங்க, கால இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ். நான் துக்கப்படுறது கவலைப்படுறேன் யார்கிட்ட பண்றேன்? அல்லாஹ் தான் முறையிட்டு இருக்கேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க. வஅலமு மினல்லாஹி மா லா தஅலமூன். நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் அல்லாஹ்விடமிருந்து நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். ஏன் அல்லாஹ் எப்படிப்பட்ட எனக்கு தெரியும். இதுதான் அல்லாஹ் மீது நல்ல வைக்கிறது. நபிமார்கள் எதற்கு இந்த யார் எத்தனையோ நபிமார்கள் வாழ்ந்து யார் இருபத்தி ஐந்து நபிமார்கள் மட்டும் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்க காரணம் சொன்னால் இது மாதிரியான ஈமானிய பாடங்கள். நான் அல்லாஹ் பத்தி எனக்கு தெரியும்பா, என் அல்லாஹ் எவ்வளவு கஷ்டம் எனக்கு கொடுத்த போதிலும் இறுதியில் வெற்றி எனக்கு இருக்குது. அதனால யாருக்கும் நான் புலம்ப மாட்டேன். நான் உங்கள்கிட்ட புலம்புனா எனக்கு அட்வைஸ் பண்ணு, நீங்க எலாச்சும் போயிருவீங்க, நீங்க உங்களை அழிச்சுக்கிருவீங்க அப்படின்னு சொன்னா ஒன்றும் புலம்பு இல்லையே, எனக்கு நீ அட்வைஸ் பண்ற. முன்ன நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாடம் நடத்துகின்றார்கள், ஈமானிய பாடத்தை நடத்துகின்றார்கள். அதற்கு பிற்பாடு கூறுகின்றார்கள், யா பனி இத்ஹபு ஃபதஹஸ்ஸசு, என் மைந்தர்களே கிளம்புங்கள். தொலைஞ்சு போயிட்டாங்க புன்யாமின். இப்ப எங்க அங்க உள்ள மண்ணிடம் மாட்டிக்கொண்டு இருக்கின்றார். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வந்தியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, திரும்ப போங்க, ஃபதஹஸ்ஸசு, புன்யாமினை திரும்பி திரும்பி தேடுங்க, புன்யாமினையும் யூசுஃபையும் தேடுங்க. நல்லா புரிஞ்சுங்க. மற்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தவிர்த்து மற்ற சகோதரர்கள் ஊர் மக்கள் என்ன நினைச்சிருக்காங்கன்னா யூசுப் இறந்துட்டாருன்னு வச்சிருக்காங்க.
யூசுப் முடிஞ்சு அப்படியே அவருடைய மோத்த வைப்பாரு. ஏன்னா அப்போல காலத்துல காடு அது, ஓனாயோ மற்ற மிருகங்களோ அது அவரை தின்றிருக்கும். அதுதான் அவங்களுடைய நம்பிக்கை. ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கல. அப்ப என்ன சொல்ற, புனியாமீனை தேடுங்கன்னு சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, பத்த ஹஸ்ஸசும் மின் யூசுஃப வ அஹீஹி, யூசுஃபையும் அவர் சகோதரரையும் தேடுங்க. இதெல்லாம் பார்த்தா அப்போல மக்கள் என்ன தோணும்? அவர் பைத்தியக்காரன் தோணும். ஏன்னா இவ்வளவு ஆண்டு காலம் தொலைந்த ஒரு சிறுவன் இன்னமும் தந்தையை நினைச்சிட்டு இருக்காருன்னா இவர் என்னது புத்தி பேதலிச்சு போய் தான் நினைச்சிட்டு இருக்காரு, ஒரு மனதை மன பிரச்சனை இவருக்கு ஏற்பட்டதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா கூறா பாருங்க, வலா தை அசு, அவர் எந்த அடிப்படையில இந்த யூசுப் நினைச்சிட்டு இருக்காருன்னு இங்க வெளிப்படுத்துறாங்க. இதுதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மன அந்த யூசுப் மீது இருந்த மன ஒருமையின் மீது அடையாளம் இந்த வாசம் தான். வலா தை அசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வின் நம்பிக்கை மீது நீங்க ஒருபோதும் நிராசை அடையாதீங்கப்பா. நான் ஏன் என்ன யூசுப் நினைச்சது தெரியுமா? நான் என்ன நிராசை அடையவே இல்லை, அல்லாஹ் மீது இன்னும் நிராசை அடையவே இல்லை. அதான் சொல்றாங்க, அல்லாஹ்வின் அருளை பற்றி நீங்கள் நிராசை அடையாதீர்கள், நம்பிக்கை இழக்காதீங்கப்பா. யார் நம்பிக்கை இழப்பாங்க தெரியுமா? லா தைஅசு மின் ரௌஹில்லா இல்லல் இல்லல் கௌமில் காஃபிரீன். காஃபிரான மக்கள் தான்ப்பா அல்லாஹ்வுடைய நம்பிக்கை மீது நிராசை வைப்பாங்க. நான் உங்களை அப்படி வளர்க்கலையே, நான் ஈமானிய அடித்தளத்துல உங்களை வளர்த்திருக்கேன், நீங்க நம்பிக்கை இழக்காதீங்க. ஆக நாம் இந்த உலகத்திலே துன்பத்தின் மீது நாம் துன்பத்திலும் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வை நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போன்று அது ஒருபோதும் நிராசை அடைந்துவிடக்கூடாது, கிஞ்சிற்றும் நிராசை அடைந்துவிடக்கூடாது, நம்முடைய முகத்தில் கூட அதை காட்டிவிடக்கூடாது. அதனை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். இதன் வெளிப்பாடு என்ன ஆகிவிட்டு சொன்னால், இறுதியாக நாம் அறிந்தது என்ன? யாக்கூபையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் புன்யாமின் அவர்களையும் இறுதியில் கண்டார்கள், மகிழ்ச்சியுற்றார்கள், இன்பமுற்று வாழ்ந்தார்கள். இதெல்லாம் இறுதி வரலாறு. அப்ப இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால், நாம் அல்லாஹ் மீது எந்த ஒரு விதத்திலும் நாம் நம்பிக்கை இழக்கக்கூடாது. நாம் நம்பிக்கை இழக்கும் காலம் எல்லாம் நமக்குத்தான் தோல்வியை தவிர அல்லாஹ்வுக்கு தோல்வி கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் எத்தனை பேரை எல்லாம் இழந்தோமோ, நாம் எதை வேணா இழக்கலாம், எதை வேணா இழக்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த உலகத்தில் யாருன்னா எதை வச்சுதான் பிரச்சனை வரும்? மனைவி வச்சு பிரச்சனை வரும். மனைவி வச்சு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? நீங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு எடுத்து பாருங்க, அவருக்கும் மனைவி வைத்து பிரச்சனை இருந்தது. உங்களுக்கு பிள்ளைகளை வைத்து பிரச்சனை இருக்கின்றதா? நீங்க யார் பாருங்க, நீங்க நீங்கள் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பாருங்க, மகனை வைத்து பிரச்சனை இருந்தது. உங்களுக்கு குழந்தை இல்லையா? ஆயிஷா ரலியல்லாஹு பாருங்க, அவர் குழந்தை இல்லாமல் இருந்தது.
உங்களுக்கு ஆண் மக்கள் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்க, ஆண் மக்கள் இருந்தும் சிறு வயதிலே மரணித்து விட்டார்கள். இப்படி உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் எதை வைத்தெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றதோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு அருமருந்தாக, ஒரு வழிகாட்டியாக நபிமார்கள் வாழ்க்கை தான் இருந்திருக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கவலைப்படும் போது, துக்கப்படும் போது, துன்பம் நம்மளை தொற்றிக் கொள்ளும் போது நாம் இன்பமாக இருக்க வேண்டும் சொன்னால் நாம் இம்மாதிரியான ஈமானிய வலுவில் நாம் இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. கடைசியாக இந்த வசனத்தை கொண்டு நான் உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். இந்த வசனம் நாம் அடிக்கடி தெரிந்த வசனம் தான். என்ன இந்த வசனம் சொல்லப்படுகிறது? கஷ்டத்துடன் இலகு இருக்கின்றது, துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசனம் துன்பத்துக்கு பிறகு என்று சொல்ல, துன்பத்திற்கு பிறகு என்ன இன்பம்? துன்பம் வருகிறதா, அதை பிற்பாடு இன்பம் வரும். ஆனா என்ன நினைச்சு சொல்றாங்கன்னா, துன்பம் வரப்போ துன்பம் வந்துவிட்டது, இன்பம் வரும் உடனே வந்துடும் என்பது இல்லை. அதுக்கு தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வரல. அல்லாஹ் ஒரு வாழ்வின் இலக்கணத்தை கற்றுத்தராங்க. துன்பத்தில் துன்பத்துடன் இன்பம் இருக்குது, அது உடனே வராது. எப்படி ஒரு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போன்று சில நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு வரலாம். சிறு வயதில் தன்னுடைய மகனை இழந்தார். அவர் எப்போது பார்த்தார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து நாற்பது ஐம்பது வயசு இருக்கும். உங்களுக்கு துன்பம் வந்ததுன்னு சொன்னால் நான் நாற்பது ஐம்பது வருஷம் கூட நான் சோதிப்பேன். நாற்பது அந்த இன்பத்துக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு கற்றுத்தருது. என்ன உஸ்ரி யுஸ்ரா என்று சொன்னால், உங்கள் துன்பத்துடன் இன்பம் இருக்கு என்று சொன்னால், இந்த துன்பம் துன்பத்தின் போது நாம் எத்தகைய ஈமானிய வலுவோடு நாம் இருக்கின்றோமோ அதை பொறுத்துதான் நம்மளுக்கு இன்பம் இலகுவாக அமைந்துவிடும். அந்த இலகு என்பதும் இந்த மாதிரியான நீண்ட காலங்கள் எடுக்கும். நபிமார்களுக்கே இத்தகைய பெரிய சோதனை அல்லாஹ் வழங்கியிருக்கும் நான் சொன்னால், நமக்கு இந்த மாதிரி சோதனை வரும் பொழுது நபிமார்களுடைய பொறுமையை கொண்டு நாம் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நம் வாழ்க்கை இன்மையிலும் இன்பமுறும், நாளை மறுமையில் வெற்றியற்ற ஈடற்றம் உள்ள வாழ்க்கையை மாற்றி அமையும். எனவே நாம் இந்த தினம் எதை நாம் கற்றுக்கொண்டோமோ அது தன் வாழ்வில் அமல்படுத்தி நம்மையும் நம்முடைய அடுத்த தலைமுறையும் அல்லாஹ் ஈமானிய ஈமானிய பார்வையை கொண்டு அனைத்து பார்க்க வைத்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க செய்யக்கூடிய அருள் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.